சூப்பர் சூப்பர் செல்ஃபியா எடுத்தோம்ல. எங்க வீட்ல மொத்தம் நூத்தி எட்டு விளக்கு பொருத்தணும். வீடே அப்படி வெளிச்சமா இருந்து தெரியுமா? கொழுக்கட்டை தான் கொண்டு வர முடியல. நல்ல ஜாலியா இருந்து தெரியுமா டி விளக்கு பூச? உங்க வீட்ல எப்படி இருந்து? எங்க வீட்லயும் நல்லா தான் இருந்து. அதுக்கு ஏன்டி அழுவ? நான் அழல. எங்க வீட்லயும் ஜாலியா தான் இருந்து. ஆனா ஒரு போட்டோ கூட எடுக்கல. நிறைய விளக்கெல்லாம் வச்சோம். ஊதா, உங்க வீட்ல எத்தனை விளக்கு வச்சிய? ரெண்டே ரெண்டு தானே வச்சிய. பொய் சொல்லுதியா? ஏடி, அவ பொய் சொல்லுதாடி. நீ பாத்தியா மகேஷ் நான் பொய் சொல்லுதேன்னு? எங்க வீட்ல நிறைய வச்ச, நீ வாயை பொத்திட்டு போ. நான் பார்த்தோம்ல, உங்க அம்மா கிடந்து ஏசிட்டு இருந்தாவல்ல. எப்போ பாவம் ஊதா. அப்படியாடி? எப்ப பாரு உங்க அம்மா என்ன ஏசிட்டே இருப்பாங்க பத்தியா? இங்க பாரு மகேஷ், நீ தேவையில்லாம பேசாத, உன் சோழிய பார்த்துட்டு போ. ஏடி, விளையாட்டுக்கு தானே சொன்னேன். ஏடி, அது இல்ல, உங்க அம்மா ஏசுனது கூட பரவாயில்ல. விளக்கு ரெண்டெண்ணம் பொருத்தி வச்சுட்டு நிறைய பொருத்திட்டு பொய் சொல்லுத பாரு. ஏய், டீச்சர் வர நேரம் ஆயிட்டு, சும்மா இருல, சண்டை போடாதல. ஊதா, ஏடி, இங்க பாரு மகேஷ், நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க பாத்துக்கோ. எல்லாரும் முன்னாடி நான் அசிங்கப்படுத்திட்ட. நீ பாத்தியா எங்க அம்மாவை இது பண்ணாம எங்க வீட்ல ரெண்டு விளக்கு பொருத்திய பாத்தியா? மூக்கடிச்சு உடைச்சிருவேன். ஏன் விட்டி கோவப்படுற? என் வீட்டு கதையை நீ எதுக்குல பேசுற? நீ யாருல என் கதையை பேசுறதுக்கு? ஏடி, நான் உன் மகேஷ் டி. ஏடி, விளையாட்டுக்கு தானே டீச்சர், ஏன் விட்டி இவ்ளோ கோவப்படுத?
Keep quiet. என்னங்க சத்தம்? கிளாஸ் மாதிரியா இருக்குது? கிளாஸ் மீன் சண்டை மாதிரி இருக்குது. லீடர் எங்க? டாக்கட்டிவ்ஸ் நேம் எழுதி வைக்க மாட்டியா?
Sorry miss, Ooda and Mahesh fighting.
What ஃபைட்டிங்கா? What is this nonsense, idiot? ஊதா, where is your place? இது என்ன மீன் சந்தையா? இருந்து அடி போடவும் சவுண்ட் போடவும். பக்கத்துல கிளாஸ் ரூம்ல இருக்காண்டமா யாரும்? என்ன இது? டேய், கம் here. ஊதா, இங்க வா. மகேஷ், இங்க வா. ரெண்டு பேரும் இடம் மாத்தி வச்சதுக்கு அப்புறம் எதுக்கு அடி போட்டுட்டு இருக்குதியா?
Sorry miss.
என்ன ஊதா இதெல்லாம்? ஆ, உங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து இருக்க கூடாதுன்னு சொன்னனா? எப்ப பாரு சண்டை போடுகிறது, சிரிச்சு சிரிச்சு விளையாடுகிறது.
Miss, நான் சும்மா தான் இருந்தேன் மிஸ். எங்க வீட்ல எங்க அம்மா என்ன ஏசுனதெல்லாம் வந்து எல்லா பிள்ளைகள்ட்டையும் சொல்லுதா இவ. ஏடி ஊதா, நான் உன் ஃப்ரெண்டு தானே டி.
மகேஷ், look here. இப்ப இன்டர்வல் பெல் அடிக்கும். பெல் அடிக்கும் போது உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எல்லாரையும் வர சொல்லணும். உங்க மம்மியையும் உங்க மம்மியையும் ஸ்கூலுக்கு வர சொல்லு. ரெண்டு பேருக்கு ரொம்ப ஓவரா போச்சு.
மிஸ், டீச்சர் எங்க அம்மா வர சொன்னா அடிப்பா teacher.
What did you say? அடிப்பா? What respect is this? Give respect and take respect, I told you, no?
Miss, எங்க வீட்ல நான் அப்படி சொல்லி தான் பழகிருக்கு. சாரி மிஸ், இனி சொல்ல மாட்டேன். எங்க அம்மா அடிப்பாங்க, வர சொல்ல வேண்டாம், please miss.
No, no excuse. Today I will punish you. Go, go to the principal room and call your mother and Come again.
Come again. Miss, teacher எங்க அம்மா அடிப்பாங்க.
Go.
இல்ல உன்னால தான்
One period waste. Interval time யாரும் வெளிய போக கூடாது. இன்னைக்கு எல்லாரும் கிளாஸ்ல இருந்து போட்ட சம் அவளத்தை எழுதி முடிச்சு காட்டிட்டு தான் போகணும். Very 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 worst class in the year. ரொம்ப மோசமான கிளாஸ்னா அது எண்ணி கூட இருக்கட்டும் உங்க கிளாஸ் தான். கழுத சண்டை, மீன் சண்டை, எல்லா சண்டையும் தோத்துற அவ்வளவு சவுண்ட். பக்கத்துல ஒருத்தர் போக முடியல. எல்லாரும் கம்ப்ளைண்ட் உங்க கிளாஸ பத்தி. சீ, லீடர் எதுக்கு இருக்கான்னு தெரியல. லீடர் எல்லாரும் கூடயும் சேர்ந்து பேசுறது. Very worst.
Hello அம்மா. யாரு ஊதாவா? ஏட்டி பள்ளிக்கூடத்துல இருந்து போன் பேசிட்டு இருக்கியா? அறிவு கெட்டவளா? எவாட்டி போன் கொண்டு வந்தா? எவா பொண்ணு நோண்டிட்டு எனக்கு அம்மானு போன் பேசிட்டு இருக்கா? பள்ளிக்கூடத்துக்கு வந்தான்னு வை, டீச்சர்ட்ட சொல்லி கொடுத்துருவேன். படிக்க சொல்லிய பார்க்காம போன் பேசிட்டு இருக்கியா? போன வை. அம்மா இல்லவா? கிளாஸ்ல வந்து இந்த மகேஷ் பையன் என்கிட்ட சண்டைக்கு வந்தானா, நானும் சண்டைக்கு போறேன். டீச்சர் பார்த்து போன் பண்ணி வீட்ல அம்மைய கூட்டிட்டு வரது. என்னது? கிளாஸ்ல அடி மாட்டியா? எடி, அந்த பையன்கிட்ட பேசாதன்னு சொன்னா கேட்க மாட்டியா? ஓனர் கெட்டவளா? இப்ப பள்ளிக்கூடத்துக்கு வரணுமா? மோள வருது, மோள. ம- ம- மோள பிடிச்சு வரது, பாட்டி. அம்மா வரலைன்னா தனியா உட்காந்து வச்சு வெளிய அனுப்பிடுவாம்மா, வாம்மா. வந்துட்டு போம்மா, ப்ளீஸ்மா. போன வைத்தி, அறிவு கெட்டவளா, போன வைத்தி, இந்த வாரேன்.
ஏடி போன முட்டி ஏன்னா எவ்வளவு கதையா பேச முட்டி சவ என்ன வயிறு வலிக்குது ஏப்பா.
வயிறெல்லாம் வலிக்குதுப்பா.
அது இல்லாட்டி அப்புறம் அந்த காட்டுக்குள்ள போகும்போது இன்னொருத்தன் நின்னு இருக்கான்.
ஏ கீதா, ஓ போட்டுத சீக்கிரம் பேசு, கதையை சொல்லி முடிக்கிட்டு. ஹலோ, யாரு? அம்மா, நான் மகேஷ்மா. மகேஷா? ஏப்பா, என்னப்பா? பிள்ளை எதுவும் பரிசு வாங்குதியாங்கோ? அம்மா வரணுமா? அம்மா, பரிசு வாங்கலம்மா. எதுக்கு அழுத? ஏலே மகேஷ், ஏப்பா.
லட்டு உன் மவன் எவனை இழுத்துட்டு வந்துட்டானாட்டி. என்ன அள வச்சியா பள்ளிக்கூடத்துல கிடந்துக்கிட்டு என்னத்துக்கு?
இந்த ஊதாவும் நானும் கிளாஸ்ல சண்டை போட்டோம்மா. மிஸ் பார்த்துட்டு ரெண்டு பேருக்கு அம்மையும் வர சொன்னாங்க. நீ வாம்மா கொஞ்சம். என்னடா சொல்லுத? அந்த பிள்ளை கூட சேராதன்னு சொன்ன கேட்க மாட்டியால? தேவையா இது? இனி அவளும் வருவாளால. அவன்கிட்ட சும்மாவே பேச முடியாது. நீ பள்ளிக்கூடத்துல வச்சு அடி வாங்க வைக்க போறியா என்னைய? கேவலமான படுத்துத.
போன வழியில.
எம்மா நீ வரவே இல்லம்மா. எம்மா உங்க அம்மா வாரேன்னு சொல்லிட்டவ, நீ வாமா. அம்மா, லட்சுமி அத்தை மட்டும் வந்துட்டு நீ வரலைன்னா என்ன மட்டும் பிடிச்சு வெளியே வச்சிருவாவ.
என்ன அது லட்சுமி அத்தையா? ஏன் உங்க அப்பனுக்கா கூட பிறந்தவளால அத்தையா? அத்தை நீ போன வழியில வந்து தொலையே.
என்ன கீதா, ரெண்டு பேரும் அடியை போட்டு பள்ளியிடத்துல இருந்து கூட்டு வந்து சொல்லிக்காவளோ?
ஆமாக்கா, நான் எப்படிக்கா அவள்கிட்ட சண்டை போடுவேன்? அவ உன்னை அடிப்பாளக்கா. ஏ ஆச்சி, அவன் சீமை வச்ச சிரிக்கல, அவள்கிட்ட போய் எவனால அடி வாங்க முடியும்? பள்ளிக்கூடத்துல அவ்வளவு பேர் முன்னாடி தூக்கி போட்டு மிதிப்பா. போய் வாங்கிட்டு வாப்பா. எடுக்கிட்ட போட்டி.
வாங்க அக்கா நீங்களும். எம்மாடி, நீ அவளை பத்தின ஓடிடுவ, நான் வர மாட்டேன்ப்பா. எவனால எனக்கு ஒத்தை கிடந்து நான் மாட்டிக்கிடுவேன்.
ஏச்சி வாங்க ஆச்சி. எடி போட்டி, நான் வரல. ஏற்கனவே அவ என்ன அடிச்சு பின்னாடி கூட கட்டி வச்சிருக்க ஞாபகம் இல்லையா? அம்மா எவனால போய் போட்டி. உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணுன்னா நான் போறேன், எனக்கு மட்டும் யாருமே வராதீங்க. அவ பள்ளியிடத்துல வச்சு என்ன மட்டும் அடிப்பா.
ஏ கீதா, ஏ கீதா, இவ ஊருக்குள்ள அடி வாங்கினா தெரியாது. அவ்வளவு பேர் முன்னாடி வச்சு திடீர்னு அடிச்சிட்டேன்னா என்ன பண்ணதுக்கு? அவ ஒரு ஆள், நீ போவாத பள்ளிக்கூடத்துக்கு.
ஆமா, வீட்டுல பேசாம இருட்டி. சாயங்காலம் பெல் அடிச்சா வீட்டுக்கு வருவா. பேசாம இரு.
வெளியே விட்டுருவான்னு அழுதாங்க. பரவாயில்ல, நான் போறேன். சோ ஏ கீதா, இரு நான் வாரேன். ஏச்சி போவாச்சி, போவ, அழுதுட்டே போறா.
ஏடி, அவ அழுதுட்டு போறா, நான் வரவே, நான் அழுதுட்டு வரேன்க்கா. நான் வரல, நீ வேணா போயிட்டு வா.
வேண்டாம், நானே போறேன். ஏம்மா ஏம்மா ஏம்மா, கோவப்படாத ஏச்சி, வாங்க ஆச்சி. நமக்கு ஒண்ணு ஓடி வரல. உங்க கவிதையே தெரியுமா, ஞாபகம் இருக்குமா? நல்ல மிதந்துட்டு அடிக்க போனல்ல, அப்ப மட்டும் உங்களுக்கு கீழே தேவைப்பட்டுச்சா? என்னங்க வாங்க.
ஏடி
என்ன ஆச்சு, வாங்க ஆச்சி. இவ்வளவு சொல்லுதே, அடி வாங்காண்டாங்க, அவ்வளவு பேர் நிப்பா எல்லாரும். அத அவ எப்படி அடிக்க விடுவாவ? நீங்க வாங்க.
எப்பா, எனக்கு எஞ்சிக்க கடையில முட்டி சச்சி கிடக்க என்ன போட்டு பாடா படுத்தாது ஏட்டி. வா வந்து தொலை.
இந்த பையன்ட்ட அவள்கிட்ட பேசாதேன்னு சொன்ன கேட்கவே மாட்டேங்கா. என் பிள்ளைய சீரழிக்கவே இந்த ஊதாதான்.
வேணாம், உன் பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாது, போ. வீட்டு வள்ளிக்கு போன போட்டு கூப்பிடுடி.
கூப்பிடலாச்சு, போங்க முதல்ல.